ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஃபோரில் நம்ம ஒரு கணக்கு போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து double degree friends, B S C maths Madras Christian காலேஜில். நம்ம அமரன் சார் படம் வந்துச்சு இல்லையா, முகுந்தன் சார் படம், அந்த காலேஜில் தான் நான் படித்தது பிஎஸ்சி மேக்ஸு மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில். அதுக்கப்புறமா எம்பிஏ ஹெச்ஆர் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நான் படித்தேன். ஸோ என்னோட குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. அதனால் வந்து என்னால் வேலைக்கு எங்கேயுமே நான் போக முடியல. ஸோ இப்போ நான் வேலைக்கு நான் ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு நான் ஒரு IT company நான் வந்து இப்போ போயிருந்தேன்னா கூட I can earn more than seventy thousand, எழுபதாயிரம் எண்பதாயிரம் மேலே நான் வாங்கியிருப்பேன். பணம் முக்கியம் இல்லை எனக்கு, என் குழந்தைய நல்லா இருந்தால் போதுன்றதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். வேலை வேண்டாம், சம்பளம் வேண்டாம், பணம் வேண்டான்னு. அதனால நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து பணத்தை விட குழந்தைங்க தான் நம்மளுக்கு முக்கியம். பணம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக குழந்தைங்களை வந்து யார்கிட்ட வேணால் நம்ம விட்டுட்டு போகலாம். ஆனால் அந்த குழந்தைங்களுடைய ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜஸில் நம்ம நிச்சயமாக நம்ம கூட இருக்கணும். சப்போஸ் இப்போ வந்து ஒரு ஷிஃப்ட் பேசிஸில் இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து அவங்க அப்பா கிட்ட அந்த மாதிரி நம்ம விட்டுட்டு போகலாம். ஸோ காலையிலேருந்து காலையில் போனதுலேருந்து நைட் வரைக்கும் ஒர்க் இருக்க சமயத்துலலாம் நம்ம வந்து குழந்தைங்கள நம்ம தனியாக விட்டுட்டு போக முடியாது. ஸோ அதனால தான் நான் எடுத்த ஒரு முடிவு என்னென்னா, வேலை வேண்டாம், பணம் வேண்டாம், என் குழந்தை நல்லா இருந்தால் போதும். குழந்தைக்கு நல்ல படிப்பை கொடுத்து, குழந்தைக்கு தேவையான நேரத்துக்கு சாப்பாடை கொடுத்து, குழந்தைக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்தா போதுன்றது நான் எடுத்த முடிவு. ஸோ அந்த முடிவுனால நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உண்மையாலுமே எனக்கு வந்து ஒரு மன ரீதியாகவே எனக்கு வந்து நம்ம வேலைக்கு போகல அப்படின்னு ஒரு பெரிய கஷ்டம் என் மனசில் இருக்குது, இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, டே அண்ட் நைட் நான் கஷ்டப்பட்டு படிப்பேன். காலையில் நாலு மணிக்கு எழுந்துப்பேன், நைட்டு தூங்கும் போதே ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு தான் தூங்குவேன். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே கேட்டிங்கனாலே அவங்களே சொல்லுவாங்க, லதாவா she was first in everything always இந்த ஸ்கூல் ஸ்டடீஸ் அப்படின்னுவாங்க. So I was first at everything, நான் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு தான் வருவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆஃப்டர் மேரேஜ்ன்ற போது குழந்தைங்கன்ற ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம முடிவை நம்ம எடுக்கணும். நம்ம வந்து குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையானவங்க ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்படி நம்பிக்கையானவங்க நம்மளுக்கு கிடைச்சாங்க, சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்கன்னா நம்ம விட்டுட்டு போகலாம். ஸோ நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம சுற்றி யாருமே அந்த மாதிரி நம்பிக்கையாக இல்லை, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்பிக்கையானவங்க யாரும் நம்மளுக்கு கிடையாது. அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா, நம்ம சம்பாதிக்கல, நம்மளுடைய லைஃபு படிப்பு அதெல்லாம் நான் தூக்கி மூட்டை கட்டி நான் தூரம் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம குழந்தைய நம்ம கவனிச்சா போதும், குழந்தைக்கு நல்லா படிப்பை சொல்லி கொடுத்து குழந்தை நல்லா இருந்தால் போதுன்ற மாதிரி தான் நான் யோசித்தேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் உங்க முன்னாடி நான் வந்து இந்த போர்டு சாக் பீஸ் பண்ணி நான் நின்றுட்டு இருக்கேன். இல்லாட்டி நான் இருக்கிற இடம் வந்து வேற லெவலில் நான் இருந்திருப்பேன். ஆனால் என்னோட குழந்தை நிலமைன்றது it will be a question mark. So I choose and my kid is my life. So I I have not chosen the work, money. I chosen my life, my daughter's life. அதுதான் என்னோட இந்த ஒரு யூடியூப்ல இன்னைக்கு நான் வந்து அப்பியர் ஆகிறதுக்கும் இதான் காரணம். ஸோ உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா குழந்தைங்க தான். குழந்தைங்க லைஃப் தான் முக்கியம். குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக I can do anything. நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா படிப்பை கொடுக்கணும், குழந்தைக்கு தேவையானது நம்ம செய்யணுன்றதுக்காக எவ்வளோ வேணால் கஷ்டப்படுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன்னு சொல்கிறேன் இல்லையா, படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொன்னால் எப்படி, அதை ஏதாவது ரெண்டு மூணு கணக்கை போட்டு பார்த்தா தானே தெரியும் அப்படின்றது. எனக்கே நான் படித்ததே எனக்கே வந்து ரொம்ப சில சமயம் வந்து நாம் நம்மளாக படித்தோம், பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கோம் அப்படின்றதே I have some questions in my mind sometimes இந்த ஃபேமிலியில். ஏன்னா ஃபேமிலியில் நம்ம காலையில் எழுந்தோடனே துணி துவைக்கிறோம், சாமான் தேய்க்கிறோம், வீட்டை பெருக்கிறோம், அதே மாதிரி வீட்டில் காய்கறி வாங்கிட்டு வரோம், ரேஷனுக்கு போகிறோம், அதே குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறோம், கொண்டு போகிறோம் வரோம் அப்படின்ற போது I forgot everything. எனக்கு எல்லாமே மறந்து போயிடுது. ஆனால் நம்ம காலேஜில் ஒவ்வொரு வாட்டியும் செமிஸ்டருக்கு ஃபீஸ் கட்டுறது, சிஏக்கு நம்ம எப்படி கஷ்டப்பட்டு படித்தோன்றது, அதே மாதிரி இந்த எக்ஸாம் டைம்லலாம் நம்ம எப்படி அந்த போர்ஷன்ஸு ஜெராக்ஸுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம வந்து கடை கடையாக போய் அலைஞ்சது, திரிஞ்சது, படித்தது, தேடினது, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்பொழுது we should not waste our education. நம்மளுடைய படிப்பை நம்ம என்றைக்குமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. So you should be helpful to someone those who are seeing the YouTube in wherever wherever they are, எங்கே இருந்தாலுமே சரி நம்ம யூடியூப் பார்த்துட்டு நிச்சயமாக லதாவோட வாழ்க்கையில் பணமா வேலையா குழந்தையான்னு வரும்போது Latha has chosen kid Lakshana. அதே மாதிரி தான் உங்களுடைய லைஃப்பில் எது முக்கியம் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இனிமேல்ட்டு வந்து நான் என்னோட படிப்பை வச்சு நிச்சயமாக I will move forward. நான் வந்து நான் ஒரு நிலைமைக்கு I will I will achieve my aim surely without fail. I have no doubt on it. எனக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் என் குழந்தைய நான் பார்த்துக்கிட்டேன், என் குழந்தைய நான் வளர்த்தேன், என் குழந்தைக்கு தேவையானதை நான் செஞ்சேன், என் குழந்தைய நான் என் கூடவே வச்சுருந்தேன், இன்றைக்கி நான் நல்லா ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், படிக்க வைக்கிறேன்னு சொல்லும்போது I feel myself to be very proud as a mother. So நீங்களும் ஒரு அம்மாவா உண்மையாலுமே ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். வேலை குழந்தைய பார்த்துட்டு வேலைக்கும் போயிட்டு வந்து it is too difficult. ஆனால் நம்ம வந்து கூட இருக்க பார்ட்னர்ஸ், நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் பொழுது we will manage friends. So நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்க்கணும், வேலையும் பார்க்கணும் அப்படின்ற போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நீங்கள் எல்லாமே மேனேஜ் பண்ணி ஒரு பெண்ணாக இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து எப்போவுமே மேலு ஜென்ஸுக்கு வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க்குன்னா அதோட முடிஞ்சு போயிடுது. ஆனால் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கும் வேலைக்கு போகிற லேடிஸ்க்கும் பெண்களுக்கும் அந்த மாதிரி கிடையாது வாழ்க்கை. அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வீட்டை பற்றி தான் அவங்க திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் ஒரு ஃபேமிலி உமனுன்றது. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி உமன் தான் இன்னைக்கு இந்தியாவில் முழுக்கவே இருக்கிறது, கஷ்டப்படுறது எல்லாமே. ஸோ ஆஸ் அ உமனாக you will achieve. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து உங்களால் சாதிக்க முடியும். காரணம் என்னென்னா நீங்கள் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி வெளியில் கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்றது தான் என்னோட ஆசை. ஸோ என்னோட திறமைன்றது I am very strong in mathematics. எனக்கு கணக்குனா ரொம்ப பிடிக்கும், கஷ்டப்பட்டு நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த மேக்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்ல போகிறேன். நீங்களும் உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க, முயற்சி பண்ணி நீங்களும் சாதிக்கணும். ஒரு பெண் சாதனையாளர் அப்படின்ற ஒரு பெருமையை உங்களுக்கும் நீங்களும் ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணுன்றதும் இந்த வீடியோ மூலமாக உங்களை நான் கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம ஒரு கணக்கு போயிடலாம். இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட், இது டென்த்து டுவெல்த்தெல்லாம் நான் சூப்பராக மேக்ஸ் போட்டுருவேன். ஸோ டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ் இது எக்ஸாம்பிள் வந்து one point one one point one செவனில் one point one five sorry friends one point one ஃபைவ்ல கணக்கை ஃபஸ்ட்டு எழுதிடலாம். கணக்கை ஃபஸ்ட்டு நம்ம இந்த கணக்கை ஒன் பாயிண்ட் ஒன் செவன் தான் நான் போட்டது. One point one seven onto function எடுத்து வச்சுருந்தேன். One point one five, one point one six, one point one seven. இப்போது இந்த கணக்கை நம்ம ஒன்று போட்டுடலாம். F of x is equal to let f be a function one point one செவனில் f be a function f be a function from R to R, R to R, relation to relation, defined by f of x is equal to three x minus five. Function வந்து three x minus five னு கொடுத்துருக்காங்க. A B values கண்டுபிடிக்கிறோம். A B values கண்டுபிடிக்கிறோம். A comma four, A comma four, one comma bன்றது belongs to f, belongs to function இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த கணக்கை நம்ம போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் தான். F of x வந்து எப்படி எழுதலாம்னா f of x is equal to three x minus five. F of x is equal to three x minus five. As x வந்து as x எப்படி எழுதலாம்னா as f வந்து ஃபங்க்ஷனா x comma x comma three x minus five. X is a ஒரு function x comma three x minus five where x belongs to R. X வந்து ரிலேஷன்ல இருக்கு. A comma four means the image of A is four. A comma four, A comma four அதுக்கு என்ன அர்த்தம்னா image of image of A is four. இதுதான் அர்த்தம். A comma four ன்னு போட்டோம்னா image of A is four ன்னு அர்த்தம். ஆனா இப்படி நம்ம ஒரு x set போட்டா இங்க ஒரு y setல A goes to four ன்னு போடுவோம் இல்லையா? ஸோ இந்த A க்கு வந்து இமேஜ் வந்து ஃபோர் y ன்னு அது மாதிரி தான். அப்போ A is the image is equal to four ன்னு அர்த்தம். அப்போ x க்கு பதிலா நம்ம என்ன போடலாம்? three A minus five is equal to four. Value four. Image வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா A is equal to four, three A minus four. அப்போ A is equal to என்ன வருது? three A is equal to four minus five அங்கே போச்சுன்னா plus five, four plus five nine. three A is equal to அப்போ A is equal to nine divided by three, three threes are nine. A is equal to three. A ஓட வேல்யூ த்ரீ. A ஓட வேல்யூ என்னன்னா த்ரீ. முடிஞ்சிச்சா? இப்போ ஒன் கமா பி அடுத்து இங்கே போடலாம். One comma B means image of இமேஜ் ஆஃப் ஒன் வந்து பி, இமேஜ் வந்து ஒன்று வந்து பி போட்டிருக்காங்க. So that is f of one. இது வந்து எஃப் ஆஃப் ஒன். அப்போது த்ரீன்ற இடத்துல, ஏன்ற இடத்துல, பின்ற இடத்துல, நம்ம எக்ஸ்ன்ற இடத்துல என்ன பண்ணணும்? One minus five equal to b. பின்ற இடத்துல ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. பின்ற இடத்துல ஒன்று தான், அது நம்ம போட வேண்டாம். ஸோ த்ரீ மைனஸ் ஃபைவ்ன்றது minus two is equal to b. B is equal to minus two. B is equal to minus two. Image function இதை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ரொம்ப சிம்பிள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. As house wife, as a மதராக, I would like to tell again and again only one thing: you should take care of your kid and you should give the better education, not only to your children, for everyone. நீங்கள் பார்க்குற எல்லா குழந்தைங்களுக்குமே நல்லா படிப்பை கொடுக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், ஒன்று ரெண்டு வார்த்தையாவது எழுத படிக்க கற்றுக் கொடுக்கணும். So whenever you get time, you teach the children to get understand the things whatever they are studying actually. So உங்களுக்கு படிக்க தெரியல, எழுத தெரியல கூட, at least you sit with them for some time. குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் உட்காருங்க, குழந்தைங்க படிக்கிறத பாருங்க, அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு கேட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் அவங்கள கவனமாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுதான் நீங்கள் சேர்த்து வைக்கிற பெரிய சொத்தே குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிற பெரிய சொத்து என்னன்னா நல்ல படிப்பு தான். அவங்க நல்லா படிச்சிட்டாங்கன்னா they can get anything, even the world. இந்த உலகத்தையே காசு கொடுத்து அவங்க வாங்கிடுவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய படிப்பு தான். ஸோ நீங்கள் நல்லா படிக்க வைங்க. So I choose my life, my daughter. என்னோட குழந்தை தான் என்னோட உலகம். நான் சூஸ் பண்ணனால தான் என்னால் வந்து வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போக முடியல. என் குழந்தைய வந்து நான் வேறு யார்கிட்டயும் கொடுத்துட்டு தூக்கி போட்டுட்டு நான் வேலைக்கும் எங்கேயும் நான் போகல. என் குழந்தைய நானே பார்த்துக்கிறேன், நான் வேலைக்கு போகலனா கூட பரவாயில்லன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என் குழந்தைய வளர்த்துக்கிறேன். பதிமூணு வருஷமாக ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கிறேன். பிஎஸ்சி மேக்ஸு, எம்பிஏ ஹெச்ஆர் ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு என் குழந்தைய நான் தான் பார்த்துன்னு இருக்கிறேன். நான் தான் பார்த்து நான் தான் வளர்க்குறேன். அதனால தான் வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியல. ஆனால் சில பேர் வந்து கேவலமாக திட்டுறாங்க, படிச்சது வேஸ்ட்டு, படிச்சது பிரோஜனம் இல்லை அப்படின்லான்றாங்க. ஆனால் இன்னைக்கு நான் படிச்சு நான் உலகம் முழுக்க சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நானும் நல்லா சம்பாதிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை என் மனசில் இருக்குது. அந்த சமயம் என்னை அவமானப்படுத்துறவங்க, அசிங்கப்படுத்துறவங்க எல்லாருமே நிச்சயமாக தலை குனிஞ்சு நிற்பாங்க. அந்த நாள் சீக்கிரம் வரும், நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ இது காரணம் என்னன்னா நான் படித்த படிப்பு தான். நீங்களும் நல்லா படிங்க, குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. So thank you friends, thank you.